ஆன்மீக பரிவர்த்தனை சேனல் அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அறுபத்தி மூணு நாயன்மார்களை இறை வழிபாட்டில் தாய் சமயத்திற்கு பெருமை சேர்த்தவர்கள். இதில் ஏற்கனவே நம்ம நான்கு nayanmargal பற்றி பார்த்துட்டோம். இதில் கடைசியாக வரக்கூடிய ஐந்தாவதாக வரக்கூடிய திருநீலகண்ட நாயனார் பற்றி தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இவர் வந்து சோழ நாட்டில் சிதம்பரத்தில் வந்து குயவர் மரபில் வாழ்ந்து வந்தார். மண்பாண்டங்கள் செய்யும் தொழிலை செய்து வந்தார். இவர் வந்து செய்யக்கூடிய அந்த மண்பாண்டத்தில் வந்து தினமும் ஒரு புது மண்பாண்டத்தை வந்து சிவனடியார்களுக்கு வந்து அன்னம் சாப்பிட்றதுக்கு வந்து கொடுக்கறத வந்து இவர் வந்து ஒரு கடமையாக செய்து வாழ்ந்து வந்தார். இவருக்கு அருந்ததியை போன்று கற்பில் சிறந்த மனைவி அமைந்தார். அவரும் இவருடைய புற ஒழுக்கத்தில் ஒரு குறைபாடு இருப்பதை அறிந்து இவர் வந்து இந்த திருநீலகண்டத்தின் மேல் ஆணை என்னை நீங்கள் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் செய்தனால இவர் என்ன பண்றாருனாக்கா முதுமை அடைந்து ஒரு தவ வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிடுறாரு. அதாவது உன்னையன்றி இனி எந்த பெண்ணையும் நான் தீண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு தவ வாழ்வுக்கு போயிடுறாரு. வெளியுலக வெளியுலகத்திற்கு வந்து கணவன் மனைவியாக வாழ்ந்தாலும் அகவாழ்வில் வந்து இருவரும் வந்து பிரிந்து தான் வாழ்கின்றனர். இவரது இந்த தவ வாழ்க்கையை வந்து உலகத்திற்கு அறியும்படி செய்ய வேண்டும் அப்படின்னு நினைத்த இறைவன் வந்து ஒரு சிவன் அடியவர் போல வந்து இவரிடம் வந்து தான் ஏந்தி வந்த ஒரு திருவோட்டை வந்து கொடுத்து இதை பத்திரமாக வைத்துக்கொள் என்று சொல்லுகின்றார். இவரும் தன்னுடைய வழக்கப்பிரகாரம் அவருக்கு ஒரு ஒரு புது திருவோடை கொடுத்து அன்னமிட்டு பண்ணுகின்றார். இவர் வந்து நான் திரும்பி வந்து நான் கேட்கும் பொழுது எனக்கு அந்த என்னுடைய திருவோட்டை திரு கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவனடியார் வந்து போயிடுறார். சிறிது காலம் இப்படியே இருந்து இவர் வந்து தன்னுடைய தவ வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார். திடீரென்று ஒரு நாள் வந்து அந்த சிவயோகி வந்து திரும்பி வந்து அவர் வீட்டுக்கு வந்த உடனே அவரை வரவேற்று உபசரித்து எல்லா உபச்சாரங்களையும் செய்த பின்னர் அந்த சிவனடியார் வந்து தான் கொடுத்த திருவோட்டை திருப்பி தருமாறு கேட்டார். இவரும் வந்து மகிழ்ச்சியுடன் அதை வைத்திருந்த இடத்திலே போய் பார்க்கின்ற பொழுது அந்த திருவோடு அங்கு காணும். அப்பொழுது வந்து அந்த திரு சிவனடியார்ட்ட வந்து நீங்கள் கொடுத்த திருவோட்டை வந்து நான் பத்திரமா தான் இந்த இடத்துல வச்சிருந்தேன், ஆனால் என்கிட்ட இப்போ போய் பார்த்தா அங்கே இல்லை, நான் அதற்கு பதிலாக ஒரு புது திருவோடு உங்களுக்கு கொடுத்து வருகிறேன், நீ வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்போ அந்த சிவனடியார் என்ன சொல்றாருன்னா, இல்லை, நீ இதுக்கு பதிலாக எனக்கு தங்கத்தாலான திருவோடு கொடுத்தாலும் நான் அதை வாங்க மாட்டேன், எனக்கு என்னுடைய திருவோடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார்.
அப்போ வந்து இவர் வந்து நான் எல்லா இடத்துலையும் அதை தொலைவிட்டேன், நான் வைத்த இடத்துல இல்லை, நான் அது மற்ற இடங்களெல்லாமும் தொலைவிட்டேன், அது இல்லை, இப்பொழுது நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அந்த சிவனடியார் என்ன சொல்கிறாருனாக்கா, உன்னுடைய மகன் இருந்தால் உன் மகன் கைகோர்த்து நீ வந்து எனக்கு வந்து இது வந்து இந்த மாதிரி நான் தொலைந்து விட்டது அப்படின்னு எனக்கு சத்தியம் செய்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு மகன் இல்லை, அதனால வந்து என்னால் வந்து இந்த சத்தியத்தை வந்து என்னால் ஏற்க செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இதனை கேட்டு அந்த சிவயோகி, உங்களுடைய மனைவியின் கைப்பற்றி குளத்தில் மூழ்கி எனக்கு சத்தியம் செய்வதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இவர் வந்து வேற வழி இல்லாமல் தனக்கும் தன் மனைவிக்கும் ஏற்பட்ட அந்த சாபத்தை வந்து இவர் வந்து சொல்லவும் இருவரும் வந்து சரி இருந்தாலும் வந்து குளத்தில் மூழ்கி நாங்கள் சத்தியம் செய்கிறோம்னு சொல்லிட்டு இவர் மனைவியை அழைத்து கொண்டு வந்து இருவரும் ஒரு மூங்கில் தடியை ஒரு இருபுறமும் ஆளுக்கு ஒரு புறமாக பிடி பிடித்து கொண்டு குளத்தில் வந்து மூழ்கி அவர்கள் குளத்தில் மூழ்கி எழுந்திருக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து அவருடைய மு முதுமை நீங்கி இளமை கோலத்தில் தோன்றினார்களாம். அவ்வாறு இளமை கோலத்தில் அங்கே இருக்கக்கூடிய அங்கே சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாம் பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடுறாராம். அப்போ அந்த சிவயோகி வந்து அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடுறாரு. அப்புறமா வந்து அந்த இடத்துல வந்து சிவபெருமான் வந்து உமையா உமையுடன் வந்து அந்த ரிஷப வாகனத்துல தோன்றி அவருக்கு அருள் புரிந்து மறைஞ்சிடுறாராம். அதுக்கப்புறம் இவர் உலகத்துல வந்து இந்த திருநீலகண்ட நாயனார் வந்து இறைப்பணி செய்து அப்புறம் சிவலோக சிவலோகத்தை அடைந்தார் அப்படிங்கிறது வரலாறு. இதுதான் இந்த திருநீலகண்டனுடைய ஒரு வரலாறு. அடுத்த நாயன்மார் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.